நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி AVACADO பழ மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அவகாடோவோட மரம். இதுக்கு வெண்ணெய் பழம்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட பழத்தோட தோல் பார்த்திங்கன்னா முதலையோட தோல் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் இதுக்கு முதலை பேரிக்கான்னு சொல்லுவாங்க. இந்த அவகாடோ மரத்தோட தாயகம் மெக்சிகோ ஆகும். மெக்சிகோ தான் உலகத்திலேயே அதிகமான அளவு அவகாடோ பழங்களை உற்பத்தி செய்கிற நாடு. இந்தியாவில் அதிக அளவில் மலைப்பகுதிகளில் அவகாடோவோட மரம் வளர்க்குறாங்க. மலைப்பகுதியில் அந்த மரம் வளர்கிறதுக்கான சீதோஷ்ண நிலை சரியாக இருக்கும். அதே மாதிரி இப்போ புதுசாக சமவெளிகள்லேயும் டிராபிக்கல் ரீஜியன்ஸ்லேயும் இந்த மரத்தோட ஒரு சில வகைகளை வளர்க்குறாங்க. நீங்கள் பார்க்குறீங்க, இந்த அவகாடோ மரம் பார்க்குறதுக்கு மாமரம் மாதிரியே இருக்கும். பார்க்குறதுக்கு இலைகள் பார்க்குறதுக்கும் மாமரம் மாதிரி தான் இருக்கும். மாமர இலைகள் மாதிரி இருக்கும். பூக்களும் மா இலைகள், மா பூக்கள் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இது 50-60 அடி உயரத்துக்கு மேலே வளரக்கூடியது. இதோட பழங்களோட கலர் பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்கும், கருப்பு கலர்லேயும் பார்க்கலாம், ஊதா கலரில் பார்க்கலாம். அதே மாதிரி பழுப்பு நிற பழங்களையும் பார்க்கலாம். இந்த அவகாடோ பழம் கொஞ்சம் விலை உயர்ந்த பழமாக இருக்குது இந்தியாவில். இப்போ வரும் நாட்களில் நிறைய இடத்துல இந்த அவகாடோ மரத்தை வளர்க்குறாங்க. வரும் நாட்களில் இதோட விலைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த அவகாடோ பழத்தை சாப்பிட்றதுனால இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, மெக்னீசியம், பொட்டாசியம், புரதம், கார்போஹைட்ரேட். இதில் விட்டமின் கே சத்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. போலிக் ஆசிட் இதில் அதிகமாக இருக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் இதை சாப்பிட்றதுனால குழந்தை வளர்ச்சிக்கு நன்மை தருகிறது. குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்குது. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் முதல் 3 மாதங்களில் அவங்களுக்கு ஏற்படுற வாந்தி, மயக்கம் போன்றவற்றை சரி செய்யக்கூடியது இந்த அவகாடோ பழம்.
அவகாடோ பழத்தில் நல்ல கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது. இது கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடியது, நல்ல கொழுப்பை உடலுக்கு தரக்கூடியது. அதனால் இதயத்திற்கு இது பலம் தரக்கூடியது. இதில் நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கலை போக்கக்கூடியது. உடல் எடை குறைக்க விரும்புபவர்கள் தொடர்ந்து இதை சாப்பிட்டுட்டு வரனால உடல் எடை குறையும். அவகாடோ பழத்தை, நல்ல பழுத்த பழத்தை முகத்தில் ஒரு முகப்பூச்சா பூசி சிறிது நேரம் கழித்து கழுவிட்டு வர்றதுனால முகம் பொலிவு பெறும், முக சுருக்கம் சரியாகும். இது ஒரு ஆன்டி ஏஜிங் எலிமெண்ட்னு சொல்லுவாங்க. கரும்புள்ளிகளை இது போக்கக்கூடியது. இந்த அவகாடோ பழத்திலிருந்து அவகாடோ எண்ணெய் தயாரிக்கிறாங்க. அந்த அவகாடோ எண்ணெய் சரும நோய்களை சரி செய்யக்கூடியது. ஸ்கின் அலர்ஜிக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். தோலுக்கு அந்த எண்ணெய் பொலிவு தரக்கூடியது. அவகாடோ பழத்தை விளையாட்டு வீரர்கள், குழந்தைகள், வயதானவர்கள் சாப்பிட்டுட்டு வரனால உடலுக்கு பலம் தரக்கூடியது, எலும்புக்கு பலம் தரக்கூடியது. நண்பர்களே, வெண்ணெய் பழம் சொல்லக்கூடிய அவகாடோ பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்குது. அது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. இந்த அவகாடோ மரத்தோட தாவரவியல் பேர் பெர்சியா அமெரிக்கானா. இந்த அவகாடோ பழத்தோட பசைகளை உடல் தோலில் பூசிட்டு வரனாலேயோ, இந்த அவகாடோவிலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெயை உடலில் பூசிட்டு வரனாலேயோ, அல்ட்ரா வயலட் ரேஸ்ன்னு சொல்லக்கூடிய புற ஊதா கதிர்களால் உடலுக்கு தோலுக்கு ஏற்படக்கூடிய தீமைகளை போக்கக்கூடியது, கருந்திட்டுகளை இது நீக்கக்கூடியது. அவகாடோவோட வடமொழி பேர் மக்கன் ஃபல் அப்படின்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, அவகாடோன்னு சொல்லக்கூடிய வெண்ணெய் பழம், இதுக்கு பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பட்டர் ஃப்ரூட்டை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரனால கண் நோய்கள் வராமல் இது தடுக்கக்கூடியது. உடலில் தேவையில்லாத கிருமிகளை வெளியேற்றக்கூடியது, புற்றுநோய் கிருமிகளை இது அழிக்கக்கூடியது. செரிமான சீர்கேட்டை இது போக்கக்கூடியது. இந்த பழத்திலிருந்து அதிகமான எண்ணெய் தயாரிக்கிறாங்க, சோப்பு தயாரிக்கிறாங்க, முகப்பூச்சிக்கு தேவையான பொருட்களை இந்த பழத்திலிருந்து தயாரிக்கிறாங்க. வெளிநாட்டினர் இந்த பழத்தை உணவாக பயன்படுத்துகிறாங்க. பிரெட், ரொட்டி போன்ற உணவுப் பொருள்களுக்கு மேலே ஒரு வெண்ணெயை தடவி சாப்பிட்ற மாதிரி இந்த பழத்தோட பசையை தடவி சாப்பிட்றாங்க.